70, 80 காலகட்டங்களில், அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் இவங்க கூடலாம் ஜோடியாக நடித்ததோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இணையாகவும் சம்பளம் வாங்கிய ஒரு நடிகை என்ற பெருமையையும் பெற்றவங்க. ஷூட்டிங்க்கு வரதா இருந்தால் சில சமயத்தில் ப்ரைவேட் ஜெட் விமானம் வச்சுருக்காங்க. அதன் மூலமாக தான் ஷூட்டிங்க்கு வருவாங்க. முதல் முறையாக தமிழ் சினிமாவிலேயே ப்ரைவேட் ஜெட் விமானத்தை வைத்திருந்த நடிகை என்ற பெருமையையும் இவங்க தான் பெற்றிருக்காங்க. அவங்க யார் அப்படின்றத தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் இவங்க. 1963ல் ஆரம்பித்தது தான் இவங்களுடைய கலைப்பயணம். அதன் பிறகு பல்வேறு திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகளில் 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த நடிகை என்ற பெருமையையும் பெற்றவர். காதல் மன்னனான ஜெமினி கணேசன் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடியாக நடித்ததோடு மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இணையான சம்பளம் தான் இவங்களும் தமிழ் சினிமாவில் பெற்றிருக்கிறாங்க. அந்த நடிகை யார் அப்படின்னா அவங்க தான் KR Vijaya. Tamil சினிமாவில் இவங்க எப்படி வந்தாங்க, அதுக்கான ஒரு கதை இருக்குது. அது பற்றிய ஒரு வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதற்கான link இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். 70s 80s காலகட்டத்தில் இவங்க வந்து ஒரு முன்னணி நடிகையாக வந்ததோடு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய் இல்லைன்னா ஏதாவது சித்தி, அண்ணி இது போன்ற குணச்சித்திர வேடங்களில் நடிக்கிறதுக்கு நடிகையாக இவங்களை தான் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய நடிப்பு திறன் இருக்கும். இவங்க சிரித்தாலே போதும் அவ்வளவு அழகாக இருப்பாங்க. அதனால தாங்க இவங்களுக்கு வந்து புன்னகை அரசி, அதுக்கப்புறம் தெய்வ நாயகி இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய KR Vijaya தான் முதல் முறையாக தமிழ் சினிமாவில் ப்ரைவேட் ஜெட் விமானம் வைத்திருந்த நடிகை என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறாங்க.